என் நெஞ்சில் குடியிருக்கும்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. கரூர் வழக்கு ஒரு பரபரப்பான கட்டம் அப்படிங்கிறத எட்டி இருக்கு. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல மிக தரமான சம்பவம் அப்படிங்கிறது கரூர் வழக்குல நடக்க போகுது. அது என்ன, எதனால இன்றைய விசாரணை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் சென்னை முதல் விழுப்புரம் வரை ஒரு ஐம்பது தொகுதிகளை பிக்ஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய பிளான், ஒரு மிகப்பெரிய டார்கெட் அப்படிங்கிறதையும் வச்சிருக்காரு. இது எல்லாத்தையும் நாம டீட்டெயில்டா பாக்குறோம். அதுக்கு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு தலைப்புல ஒரு வீடியோ பேசியிருந்தேன், திருமாவளவன் bjp யின் ஸ்லீப்பர் செல்லா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நாம பேசின விஷயங்கள் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உண்மை அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் திருமாவளவனை அழைத்து கண்டித்திருக்கிறார். இந்த சேர சோழ பாண்டிய மன்னர்கள் தமிழ்நாட்டோட பெருமை மிக்க அடையாளமான பெருமை மிக்க வரலாறுகளான மூவேந்தர்கள் சேரர் சோழர் பாண்டியர், அது மட்டும் இல்லாம பல்லவ மன்னர்களையும் சேர்த்து இவங்க எல்லாமே ஆரியத்திலையும் மந்திரத்திலையும் ஜபத்திலையும் வழிபாட்டிலையும் ஊறி கிடந்தவர்கள். இவங்க தமிழை அழிச்சிட்டாங்க, கோயில்ல இருந்த தமிழை தூக்கி வெளியே போட்டாங்கன்னு வாயில வந்த வடையெல்லாம் விதவிதமா சுட்டுக்கிட்டு இருந்தார் இல்லையா? நீங்க தற்குறி மாதிரி பேசாதீங்க மிஸ்டர் திருமாவளவன். ராஜராஜ சோழன் அவர்களோட பேரே ராஜராஜ சோழன் தமிழான்னு கேக்குறீங்க. அவரோட பேரே ராஜராஜ சோழன் இல்ல, அது ஒரு பட்டம், ஒரு பட்ட பெயர், புனை பெயர் அப்படிங்கிறது தான். அவரோட ஒரிஜினல் பேரான அருண்மொழிவர்மன். இன்னும் ஏகப்பட்ட பேர் இருக்கு, சிவபாத சேகரன் உள்ளிட்ட ஏகப்பட்ட பேர் இருக்கு. இதெல்லாம் புரியாம இஷ்டத்துக்கு பேசி திருமாவளவனை போற இடத்தெல்லாம் விரட்டுறாங்க. மதுரையில போய் திருமாவளவன் ஏர்போர்ட்ல இறங்குறாரு. பத்திரிகையாளர்கள் செய்தி மைக்க நீட்டினோடனே பறந்துட்டாரு கார்ல. அல்ல கைங்கெல்லாம் கார்ல ஏற முடியாம தொங்கிட்டு ஓடுறாங்க. தேவையா இது? செல்லுமிடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு அரசியல்ல இருக்கணும், செல்லுமிடமெல்லாம் செருப்பு அப்படின்னு அரசியல்ல இருக்க கூடாது. சங்கம் வைத்து தமிழ் வைத்த பாண்டிய மன்னர்களை பத்தி இழிவா பேசிட்டு நீங்க மதுரைக்குள்ளேயே போனீங்கன்னா மதுரைக்காரன் ஏற்கனவே நெத்தியில முளைச்சவன் உங்களை விட்டுருவானா, சுத்தி தான் போடுவான் அப்படிங்கிறது தான் நடந்து முடிஞ்சுது. அந்த அடிப்படையில தமிழகம் முழுக்க எதிர்ப்பு கிளம்புறதால தேர்தல் நேரத்துல இப்பெல்லாம் பேசாதீங்க, உங்க இஷ்டத்துக்கு எதையாவது பேசிட்டு போடாதீங்க, இது பெரிய இஷ்யூ ஆயிடும், தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் பேசாதீங்க, இது சார்ந்து இதுக்கு மேல நீங்க எந்த பேட்டியும் கொடுக்க கூடாது, யாராவது பேசினா கூட கண்டுக்காம போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் திருமாவளவனை அழைச்சி கண்டிச்சிருக்கார். இது மாதிரி பேசக்கூடாது அப்படின்னு கிட்டத்தட்ட வாய்ப்பூட்டும் போட்டிருக்கார். அப்புறம் முக்கியமான விஷயம், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சோத்துல உப்புதான் போட்டு திங்கிறாங்களா அப்படின்னு சத்தியமா எனக்கு தெரியல. ஏன் காங்கிரஸ் இந்தியா முழுக்க அழியுது தெரியுங்களா? அங்கங்க மாநில கட்சியில பிச்சை வாங்கி திங்கிற மாதிரி ஆட்சி அதிகாரம் மாநில கட்சியில இருக்கும்போது காங்கிரஸ் தனக்குன்னு ஒரு கட்சி இருக்கிறதே மறந்துட்டு கூட்டணியில ஏதாவது சம்பாரிச்சுக்கணும், டெண்டர் எடுக்கணும், கமிஷன் வாங்கணும், காசு பார்க்கணும், நக்கி திங்கணும், வாய்க்கரிசி போட்டுக்கணும் அப்படிங்கிறத தாண்டி கட்சியை வளர்க்கவே இல்லை. செல்வ பெருந்தகையை சமகால உதாரணமா எடுத்துக்கலாம். திண்டிவனம் பேருந்து நிலையத்தில் இந்திரா காந்தி பேருந்து நிலையம் தான் திண்டிவனத்துல இருந்தது. இப்ப அதை மறுபடி கட்டினா இடிச்சிட்டு இருந்தோடனே கருணாநிதி நூற்றாண்டு விழா பேருந்து நிலையம்னு பேரை மாத்திட்டாங்க. இதை எதிர்த்து ஒரு காங்கிரஸ்காரன் கூட வாயவே துறக்கல, பெருசா போராட்டம் நடத்தல, எந்த துப்பும் இல்லை. சி வி சண்முகம் அவர்கள், அதிமுகவை சேர்ந்த சி வி சண்முகம் அவர்கள் இதை பெரிய பிரச்சனையாக்கி சர்ச்சையாக்கி பேசுபொருளாக்கி திண்டிவனம் பேருந்து நிலையத்துக்கு இந்திரா காந்தி பேர் தான் சூட்டணும்னு பயங்கரமா ஃபைட் பண்ணி இன்னைக்கு திமுக பேக் அடிச்சிருக்கு. கருணாநிதி பேரை எடுத்துட்டு மறுபடியும் இந்திரா காந்தி பேரை வச்சிருக்காங்க. ஆனா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம செல்வ பெருந்தகை திண்டிவனம் பேருந்து நிலையத்திற்கு இந்திரா காந்தி பெயரை சூட்டிய தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி. என்னத்தையா சொல்றது? யோ, ஏற்கனவே இந்திரா காந்தி பேருந்து நிலையம்னு இருந்தது, அதை கருணாநிதினு மாத்தினது யாரு? ஸ்டாலின். கண்டிச்சு போராட்டம் நடத்த துப்பு இல்ல. அதிமுக காரங்க போராடி இந்திரா காந்தி பேரை வச்சா நீ ஸ்டாலினுக்கு நன்றி சொல்லுவியா? அப்படி ஒரு சோறு நீங்களாம் திங்கணுமாயா? சத்தியமா எனக்கு தெரியலையா. உழைச்சுதான் சோறு தின்னுங்களையா? இப்படிதான் கூல கும்பிடு போட்டுதான் நீங்க ரெண்டு சீட்டு வாங்கி சோறு திங்கணும்னு ஏதாவது இருக்கா என்ன? மானங்கெட்ட பொழப்புயா அப்பா. கேட்டா உடனே இதுக்கெல்லாம் ஜாதியை தூக்கிட்டு வந்துருவீங்க. அப்படிலாம் வந்துடாதீங்க செல்வ பெருந்தகை. நீங்க பண்ற கேவலமான அரசியலை தான் விமர்சிக்கிறேன், அதை கடுமையா விமர்சிப்பேன். நீ வேணா வந்துட்டு போ, அதை பத்தி பிரச்சனை இல்லை, பாத்துக்குவோம். அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இந்த தேமுதிக கூட்டணியை பத்தி நாம நேத்தே விரிவா பேசியிருந்தோம். விடுதலை சிறுத்தைகள் பன்னெண்டு சீட்டு எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆறுக்கு மேல இல்ல அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இழுத்துக்கோ பறிச்சுக்கோ பிச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் கூட்டணி இருக்கு. கடைசி நேர புகைச்சல் அப்படிங்கிறது ஆரம்பம். சரி, இப்ப மெயின் மேட்ருக்கு வருவோம். கரூர் வழக்கு, நாற்பத்தி ஓரு உயிர்கள் பறிபோன அந்த வழக்குல இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல விசாரணை அப்படிங்கிறது வரப்போகுது. வழக்கமா தான் விசாரணை வருது, இன்னைக்கு என்ன பரபரப்புன்னு நீங்க கேட்கலாம். கடந்த இயரிங்லயே கோர்ட் என்ன சொல்லிருச்சுன்னா விசாரணை அறிக்கையை தாக்கல் பண்ண சொல்லிருச்சு. அதனால சிபிஐ தன்னோட விசாரணை அறிக்கையை இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல தாக்கல் செய்ய போகுது. அந்த அறிக்கையில என்னென்ன இருக்கும்? ஏன்னா கரூர் விவகாரத்துல மக்களுக்கு இருக்கிறது ரெண்டே கேள்வி. ஏன் இன்னும் செந்தில் பாலாஜியை கைது செய்யல? ஏன் செந்தில் பாலாஜிக்கு சம்மன் அனுப்பி விசாரிக்கல? விசாரிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்களே, அது உண்மையா? இதுதான் அதிகபட்ச கேள்விகள். இது எல்லாத்துக்குமே இன்னைக்கு விடையை சிபிஐ கொடுத்துரும். ஏன்னா திரு விஜய் அவர்கள், டிவி கே தலைவர் விஜய் அவர்கள் கிட்ட நடத்தப்பட்ட விசாரணைக்கு பிறகு இந்த அறிக்கையை தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு, படப்போகுது அப்படிங்கிறதால விஜய் அவர்களிடம் நடத்திய விசாரணை என்ன அப்படிங்கிறது எல்லாமே இன்னைக்கு இந்த அறிக்கை அப்படிங்கிறதுல வந்துரும். பட் அது உரையிடப்பட்ட அறிக்கையா வரும், பட்டவர்த்தமா வெளியில வருமானு தெரியல. வந்தா கண்டிப்பா அதையும் வெளியிடுவோம், மாற்று கருத்து இல்ல.
இன்னைக்கு சிபிஐ விசாரணை அறிக்கையில என்ன சொல்ல போகுது அப்படின்னா, கிட்டத்தட்ட முந்நூறு பேருக்கு மேல விசாரணை நடத்தியிருக்கு. அந்த விசாரணை அறிக்கையை முழுக்க முழுக்க இன்னைக்கு நீதிமன்றத்துல சமர்ப்பிப்பாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் யார் யாருக்கு சம்மன் அனுப்பப்படணும், யார் யாரை விசாரிக்க வேண்டியது இருக்கு, விசாரித்ததில் யார் யார் விசாரணைக்கு ஒத்துழைத்தார்கள், யார் யாரை மறு விசாரணைக்கு அழைக்க வேண்டியது இருக்கு, சிலரை கைது செய்து விசாரணை செய்ய வேண்டிய சூழல் இருக்கு, senthil balaji மாதிரி அப்படிங்கிற எல்லாமே இன்னைக்கு வந்துடும். ஆக மொத்தத்துல மாமனுக்கு இன்னைக்கு ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதை நாம எதிர்பார்த்து காத்துட்டு இருப்போம். அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் சென்னை முதல் விழுப்புரம் வரை ஐம்பது தொகுதிகளை டார்கெட் பண்ணியிருக்காரு. நான் நேத்தே சொல்லியிருந்தேன் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அப்படிங்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு. ஆனா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டிடுறாங்க. யாராவது கூட்டணிக்கு வந்தா அவங்களுக்கு பிரிச்சு கொடுத்தது போக மீதியில போட்டிடுறாங்க. அதுல எல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. அதனால விஜய் நாற்பதுல தான் நிக்கிறார், ஐம்பதுல தான் நிக்கிறார் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. ஆனா விஜய் அவர்கள் எடுத்த சர்வேயின் அடிப்படையில அவர் எடுத்திருக்க முடிவு என்னன்னா, சென்னை முதல் விழுப்புரம் வரை நமக்கு முழுக்க முழுக்க சாதகமா இருக்கு. நாம தமிழ்நாடு பூரா கடந்து பிரச்சாரம் பண்ணிட்டு அலையறதை விட இந்த ஐம்பது தொகுதியில நாம கான்சென்ட்ரேட் பண்ணி விஜய் அவர்களையே பிரச்சாரத்துக்கு இந்த ஐம்பது தொகுதியிலையும் சுத்தி வளைச்சு அடிச்சோம்னா ஐம்பதுல முப்பத்தஞ்சு எடுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு விஜய் அவர்கள் வந்திருக்கார் அப்படிங்கிறது தெரிய வருது. அதனால சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், வேலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த வகைராவில மட்டும், இந்த மாவட்டங்கள்ல மட்டும் தொடர் பிரச்சாரங்கள் அப்படிங்கிறத பண்றதிற்காக டிவிகே திட்டமிட்டிருக்கு. ஐம்பதில் முப்பத்தஞ்சை ஜெயிச்சோம் அப்படின்னா நிச்சயமா இந்த தொங்கு சட்டசபை அப்படிங்கிறது வர்றப்ப ஒரு பெரிய கிங் மேக்கரா விஜய் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஒரு கிங் மேக்கரா இருக்காரு அப்படின்னாலே விஜய் ஆதரவு கொடுத்தா மட்டும்தான் ஆட்சி அமைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் வரும் பட்சத்துல துணை முதல்வர் கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி அப்படிங்கிறதையும் செஞ்சிருக்காங்க. இது உண்மை. இதை நான் வந்து யூகத்தின் அடிப்படையெல்லாம் பேசல, இது நடந்த உண்மை. வேணா உங்களுக்கு இருக்க சோர்ஸ்கள் மூலமா நீங்க யாரு வேணாலும் விசாரிச்சுக்கலாம். இது விஜய் அவர்கள் திட்டமிட்டு இருக்கக்கூடிய உண்மை. முக்கியமான விஷயம், இங்க இருக்கக்கூடிய ஐம்பது தொகுதிகளுக்கும் தலைமையே செலவு பண்ணும் வேட்பாளர்களுக்கு அப்படிங்கிற முடிவுக்கும் வந்திருக்காங்க. ஏன்னா விஜய் கட்சியை சேர்ந்த வேட்பாளர்கள் எல்லாத்துலயும் கோடிக்கணக்கில் பணம் இருக்குமான்னு கேட்டா இல்ல. இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்னா யாரோ ஒரு பத்து பேத்துக்கிட்ட பணம் இருக்கும். இன்னொரு பத்து பேர் கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு செல்வாக்காயிருப்பான். மிஸ் ஆயிடுச்சுன்னா அதோட கடங்குடியாவும் ஆயிடுவான். அதனாலதான் இந்த ஐம்பது தொகுதிகளை தேர்ந்தெடுத்து தலைமையே செலவு பண்ணும், முழு பிரச்சாரத்தை எடுத்து ஐம்பதுல முப்பத்தஞ்சு அடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அப்படிங்கிறதையும் வந்திருக்காங்க. நான் இதை கடந்த காலகட்டங்கள்ல என்டிகேவுக்கு சொல்லியிருக்கேன். சும்மா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நாங்க தனித்து போட்டி தனித்து போட்டின்னு கட்சிக்காரனை பூரா கடங்காரனாக்காம ஒரு பத்து தொகுதியில போட்டிட்டு பத்துலயே ஃபைட் பண்ணுங்க, ஒண்ணுல ஜெயிச்சாலும் கூட ஒருத்தர் சட்டசபைக்கு போனாலும் லாபம் அப்படின்னு.
அவரோட செயல்பாடு, சட்டசபை செயல்பாடை வச்சு அதுக்கு பிறகு அரசியல் அப்படிங்கிறத பண்ணலாம். இருநூத்தி முப்பத்தி நாலு இருநூத்தி முப்பத்தி நாலு அப்படிங்கிறதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லியிருந்தேன். பட் இத விஜய் அவர்கள் ரொம்ப சரியா செஞ்சிருக்கார் அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை அப்படிங்கிறது. அதெல்லாம் இல்ல, நாங்க இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் ஜெயிச்சிருவோம், இருநூறு தொகுதியில நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறவங்க தாராளமா பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் கடைசி வரைக்கும். இந்த முடிவு அப்படிங்கிறது சிறந்த முடிவு தான். இல்ல இல்ல இப்பயும் நீ அதிமுகவுக்கு சப்போர்ட்டா தான் பேசுற அப்படின்னு நினைச்சா தாராளமா நினைச்சிட்டு போங்க. அதை பத்தின கவலை எனக்கு இல்ல. நடக்கிறது என்னவோ அதை சரியா பேசுறேன் அப்படிங்கிற திருப்தியோட தான் ஒவ்வொரு வீடியோவையும் நான் முடிப்பேன். அந்த அடிப்படையில இந்த வீடியோக்கள்லயும் சரியான தரவுகள் அப்படிங்கிற கொடுத்திருக்கிறேங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து பேசுவோம்.